ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த சிறப்பான நாளில் இறை வார்த்தையினுடைய ஆழமான ஒரு சிந்தனைகளோடு சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். வார்த்தை என்பது வல்லமை. அந்த வார்த்தையை நாம் உணவாக உட்கொண்டு அந்த வார்த்தைக்குள்ளே பயணித்து வாழ்வடைய வேண்டும் என்றுதான் ஆண்டவர் வார்த்தையான தேவன் மனு உரு எடுத்தார். ஆண்டவர் என்கிற அடையாளத்தை நம்ம பார்க்கிற பொழுது அந்த அடையாளத்தை நாம் வெறும் படத்தில் வைத்து பார்ப்பதல்ல. அந்த படம் என்பது அது ஒரு பொய்யான ஒரு மாயையான ஒரு அடையாளம். அதனால தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம், உருவங்களில் வைத்து நம்ம ஏமாந்து விடக்கூடாது. ஆண்டவர் உண்மையாக அவருடைய வடிவத்தை, அவருடைய அடையாளத்தை எங்கே வைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிற பொழுது இறை வார்த்தையில் வைத்திருக்கிறார். இறை வார்த்தை தான் வடிவம் எடுத்தது. இந்த வடிவத்தை மீண்டுமாய் நீங்கள் இழந்த நிலையிலே, இப்போ ஆண்டவருடைய இயேசுடைய உருவம் இல்லாத நிலையிலே அவரை மீண்டுமாய் நம்ம எங்கே போய் பார்க்க முடியும்னா அந்த வார்த்தைக்குள்ளே தான் போய் பார்க்க முடியும். இதுதான் உண்மை வழிபாட்டினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இதை தவிர்த்து நம்ம வேறு எந்தெந்த காரியங்களிலும் இந்த அடையாளத்தை நோக்கி பார்க்க முயற்சித்தால் ஒருவேளை நாம் காணாமல் போகலாம். நம்முடைய திருச்சபை திருவருட்சாதனங்கள் என்று பல அருள் அடையாளங்களை வைத்திருக்கிறது. இந்த அருள் அடையாளங்கள் எல்லாம் இந்த வார்த்தையினுடைய ஒரு உயர்ந்த ஒரு அடையாளமாக கொடுக்கப்படும், வார்த்தையிலிருந்து ஊற்றெடுத்த அடையாளங்களாக இருக்கிறது. அதனாலதான் அதுக்கு அருள் அடையாளங்கள் என்று நம்ம பெயர் வைத்திருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட அடையாளங்கள் தான் கடவுளுக்குள் நம்மை கூட்டிக் கொண்டு செல்ல முடியும். அதனால தான் இன்றைக்கு நாம பல்வேறு விதமான ஒரு மாயைகள் சூழ்ந்து கிடக்கிற, மாயைனா நம்ம ஏமாற்றுகிற பிம்பங்கள் சூழ்ந்து கிடக்கிற ஒரு உலகத்திலே நாம் எல்லாவற்றையும் சரியென்று நினைத்து நம்ம ஏமாந்து போய்விடாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு கடவுள் ஒரு வார்த்தையான அந்த தெய்வமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். அதனாலதான் நம்ம பைபிளை படிங்க, பைபிளை நீங்க தியானிங்க, அதில் நீங்க அமைதியில தியானித்து நீங்க ஆண்டவருக்குள்ளே பயணிக்கிற போது கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை தான் கொடுப்பார். ஆண்டவருக்குள் பயணிப்பது என்பது இதுதான். நம்ம போய் வெறும் பூசையை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த வழிபாட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு என்று நினைப்பது அல்ல. அங்கே கேட்டவைகளை நம்ம என்ன செய்யணும், வீட்டில் வந்து வாழ்வாக்குவது. இதுதான் ஆண்டவருக்குள் பயணிப்பது. வார்த்தையை வாசித்து அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நான் இப்படித்தான் பயணிப்பேன் என்று அந்த வார்த்தைக்குள்ளே பயணிக்க முயற்சிப்பது தான் ஆண்டவருக்குள் பயணிப்பது. ஆகவே இந்த ஒரு சிறப்பான புரிதலோடு நம்ம பாஸ்கா காலத்தில் பயணிக்கிறோம். இன்றைய நாளினுடைய இறைவார்த்தைக்குள்ளே நாம் அடியெடுத்து வைப்போம். மூன்றாவது வாரம் பாஸ்கா காலத்தில் இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பது, பாஸ்கா என்பது கடத்தல். அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடவுள் இந்த மனிதர்களை கூட்டிக் கொண்டு செல்கிறார். அதை புரிய வைப்பதற்காகத்தான் எகிப்திலிருந்து அவர்களை அடிமை தேசத்திலிருந்து கூட்டிட்டு வந்தார். எவ்வளோ மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
கடவுள் இந்த இஸ்ரேல் இனத்தை ஒரு அடையாளமாக நம் முன் முன் கண்முன் வைத்து அவர் அவர் தன்னை வெளிப்படுத்தினார். அப்போ நம்ம இஸ்ரேல் மக்களை பார்க்கிற பொழுது இந்த இனம் மட்டும்தான் கடவுளுடைய அடையாளப்படுத்தப்பட்ட இனமா, இது மட்டும்தான் கடவுளால் மீட்கப்படுகிற இனமா அப்படின்னா கண்டிப்பாக அது இல்லை. கடவுள் படைத்த எல்லா இனத்தின் மீதும் கடவுள் அன்பு கூறுகிறார். எல்லா மக்களையும் கடவுள் அன்பு செய்கிறார். எல்லா நம்பிக்கையாளர்களையும் கடவுள் அன்பு செய்து கொண்டுதான் இருக்கிறார். அப்போ இந்த இனம் என்பது ஒரு மீட்பு திட்டத்தின் சிறப்பான அடையாளமாக நமக்கு காட்டப்படுகிற ஒரு இனம். அப்போ இந்த இனத்துல இனத்தை வைத்து கடவுள் வெளிப்படுத்தின அந்த வெளிப்பாடுகளை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நம்ம இதை பார்க்கிறோம். அப்போ அந்த மீட்பு திட்டத்திலே இந்த இஸ்ரேல் மக்கள் கடத்தி எடுத்து வரப்பட்டார்கள். அடிமை தேசத்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு, ஒரு துன்பகரமான ஒரு சூழல், செங்கடலை கடக்க முடியாத சூழலிலிருந்து செங்கடலை கடந்து வருவதற்கு, அந்த பாலைவனத்தை கடந்து செல்வதற்கு, இப்படி பல்வேறு நிலைகளில் அதைத்தான் நம்ம புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வருகிற பொழுது பாவ வாழ்க்கையிலிருந்து கடவுள் நம்மை ஆசீர்வாத வாழ்க்கைக்கு கடத்தி எடுத்து சென்றிருக்கிறார். அப்போ அவர் எந்த வழியே உள்ள போனார்? இந்த பாலைவன செங்கடல் அனுபவத்தை அங்கே எப்படி பார்த்தோமோ அதை விட கொடுமையான சிலுவை கல்வாரி பலியின் வழியாக அவர் கொண்டுட்டு போய் அந்த உயர்ந்த அடையாள அடைக்கலத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். இப்ப நீங்களும் நானும் ஆண்டவர் சேர்த்துட்டாருப்பா, இனிமே நான் சந்தோஷமா எப்படி வேணாலும் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்லக்கூடாது. அவர் சென்ற வழியில் நீங்களும் செல்ல வேண்டும். அதுதான் நம்மளுடைய அடையாளம். அவர் எப்படி வழிகாட்டி சென்றிருக்கிறார்? அவர் இடுக்கமான வாயில் வழியே, கல்வாரி பாதை வழியே, அவர் சிலுவை பாதை வழியே தான் உள்ள போய் அந்த துன்பத்தின் வழியாகத்தான் மீட்படைந்திருக்கு. அப்போ நாமும் என்ன செய்யணும்? துன்பங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு இயேசு சாமி இந்த உயிர்த்த இயேசுவின் அடையாளம், இந்த பாஸ்கா காலத்தினுடைய சிறப்பான அந்த உயிர்ப்பு பெருவிழாவினுடைய நாட்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த உயிர்ப்பை நீங்களும் கண்டிப்பாக பெற முடியும். இயேசு எப்படி உயிர்த்தெழு தந்தை செய்தாரோ அதே போல உங்களையும் தந்தை உயிர்த்தெழச் செய்ய வல்லவராக இருக்கிறார். எப்போ அதை செய்வார்? எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துருவாரா அப்படின்னா இல்லை. சிலர் உயிர்த்தெழுவார்கள், சிலர் மாண்டு மடிவார்கள். அப்ப யார் உயிர்த்தெழுவார்கள்? ஆண்டவர் வழிகாட்டின அந்த வழியில் நடந்து செல்கிறவர்கள். அதாவது நன்மைகள் செய்து துன்பத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நன்மைகள் செய்து அதனால் விளைந்த துன்பத்தில் தங்களை இணைத்து கொண்டவர்கள். இது எதற்காக? கடவுளுடைய மாட்சிக்காக. இன்னைக்கு நிறைய பேர் துன்பப்படுறாங்க, வயிற்றுக்காக உழைக்கிறாங்க, உடல் இச்சைகளுக்காக ஓடுறாங்க. இன்னைக்கு உலகத்தினுடைய இன்பத்திற்காக நிறைய பேர் காசு பணம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப டயர்டாக ஒர்க் பண்றாங்க. இது இது இதனுடைய பின்னணியை பார்க்கணும். அவங்க உழைச்சி என்ன பண்றாங்க? அந்த காசை வாங்கி அந்த காசுக்கு மேலே காசு திரட்டுவது, அல்லது அதை ஒரு அவமானத்தின் சின்னமாக உலகத்தில் தனக்காக மட்டுமே பயன்படுத்தி கொள்வது, அடுத்தவங்களை அடிமைப்படுத்துவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துவது, அவமானத்தின் பாவத்திற்காக இதை பயன்படுத்துவது, சொகுசு வாழ்க்கைக்காக பயன்படுத்துவது, இதெல்லாமே நன்மைக்கான ஒரு அடையாளம் அல்ல. நன்மைகள் செய்து துன்புறுவது என்பதும் தனக்காக ஒருவர் துன்புறுவது என்பதும் வித்தியாசமானது. துன்பம் எல்லாத்துக்கும் வலி ஒண்ணுதான் உடம்புக்கு. ஆனால் அதுல அர்த்தமற்ற ஒரு துன்பம், அர்த்தமற்ற ஒரு வலி உங்களுடைய வாழ்க்கையில் அது சுயநலத்தின் அடையாளமாக இருந்ததுன்னா கடவுளால அந்த ஒரு வலிக்கு எதுவும் செய்ய முடியாது. உங்களுடைய வலியில ஒரு பொது நன்மை இருக்கிறது, உங்களுடைய அந்த பாடுகளில ஒரு பொதுவான ஒரு நன்மை இருக்கிறது, கடவுள் மகிமை அடையக்கூடிய அடையாளங்கள் இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக அதில்தான் கடவுள் க நிறைந்து பயணிக்கிறார். அதில்தான் அந்த நபர்களுக்குத்தான் கடவுள் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஆகவே தான் அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் சற்று சோதித்து அறிந்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய திருத்தூதர்கள் எல்லாம் அதை அடையாளப்படுத்துறாங்க, உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாக மாறுறாங்க. அப்போ நம்ம அந்த திருத்தூதர் பணிகள்ல இருந்து பார்க்கும்போது அவர்களுடைய அடையாளங்கள், அவர்களுடைய வாழ்வியல் அடையாளங்கள் எல்லாம் முழுவதுமாய் மாறி போனது. அப்போ அதைத்தான் நம்ம இந்த நாட்களில் வாசிக்கிறோம். அப்ப எதற்காக இதெல்லாம் அவங்க எழுதி வைத்திருக்கிறாங்க? அப்பா எப்படி உலகத்தில தனக்காக தன்னுடைய துன்பத்தை தாங்கி ஓடினவர்கள் தங்களுக்காக ஓடாமல் பிறருக்காக துன்பத்தை தாங்கக்கூடிய சாட்சிகளாக மாறுறாங்க. இதை தான் மறுபிறப்பு என்று நம்ம சொல்கிறோம். அவர்கள் மீண்டும் பிறந்து வருகிறார்கள் ஒரு புதிய ஆசீர்வாத பயணத்திற்குள்ளே. அப்படி நம்ம பார்க்கிற பொழுது இன்றைக்கு திருத்தூதர் பணி ஐந்தாவது அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறப்பான ஒரு வாசகம். தலைமை குரு திருத்தூதர்களை நோக்கி, நீங்கள் இந்த இயேசுவை பற்றி கற்பிக்க கூடாது என்று கண்டிப்பாக கட்டளையிடவில்லையா? அப்படியெல்லாம் கட்டளைகளை போட்டு அவர்களை தடுக்க பார்க்கிறாங்க. அப்போ அவர்கள் பேசக்கூடாது என்று பயமுறுத்துறாங்க. சிறைச்சாலைகளில் அவர்களை அடைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறாங்க பாருங்க. பேதுருவும் திருத்துதரும் மறுமொழியாக, மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் சிலுவையில் தொங்க வைத்து கொன்ற இயேசுவை நம் மூதாதையரின் கடவுள் உயிர்த்தெழச் செய்தார். இஸ்ரேல் மக்களுக்கு மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிப்பதற்காக கடவுள் அவரை தலைவராகவும் மீட்பராகவும் தமது வலப்பக்கத்திற்கு உயர்த்தினார். இவற்றிற்கு நாங்களும் கடவுள் தமக்கு கீழ்ப்படிவோருக்கு அருளும் தூய ஆவியாரும் சாட்சிகள். நாங்களும் தூய ஆவியையும் இதுல சாட்சியா கொண்டு வராரு. அன்புக்குரிய பிள்ளைகளே, இப்போதான் நாம இந்த உலகத்துல தூய ஆவி நம்மை வழி நடத்துறாரு அப்படின்னா அந்த தூய ஆவியினுடைய வழி நடத்தலுக்குள்ளே நம்ம பயணிக்கணும். சாட்சிகளாக மாறத்தான் தூய ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இன்னைக்கு நிறைய வழிபாடுகள், நிறைய விதமான ஒரு பக்தி முயற்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா எங்கே சாட்சிய வாழ்வு என்று பார்க்கிற பொழுது அந்த சாட்சிய வாழ்வு இல்லாத ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அந்த சாட்சிய வாழ்வு இல்லை, வெறும் ஆன்மீகம் இருக்கிறது, ஒரு பக்தி இருக்கிறது, பரவசம் இருக்கிறது, ஆனா சாட்சியம் என்பது இல்லை.
அவங்கள கூப்பிட்டு நீங்க வந்து ஒரு ஒரு நல்லது செய்யுங்க, ஒரு முன்னாடி வாங்க, ஒரு கடவுளுக்கு பே கடவுளை பற்றி சொல்லுங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை நீங்க எடுத்து சொல்லுங்க, இறைவார்த்தையை நீங்க வாசிங்கன்னு சொன்னா அதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், நான் பின்னாடி இருந்து கொண்டு ஏதாவது செய்வேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை. திருத்தூதர்கள் பின்னாடி நின்று கொண்டு திரை மறைவில் வேலை செய்யல, திரைக்கு முன்னாடி வந்து உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாக நின்னாங்க. இனி இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று திருத்தூதர்களுக்கு கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு. நல்லா கவனிங்க, இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசின அந்த வார்த்தையினுடைய ஆழத்தை இந்த இடத்துல நீங்க பார்க்க முடியும். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமைச் சங்கத்தை விட்டு வெளியேறி சென்றார்கள். பாத்தீங்களா? இப்ப பாருங்க, அவர்கள் கிறிஸ்துவுக்காக அவமானப்படுவதை மகிழ்ச்சியாக கருதினார்கள். இன்னைக்கு இந்த ஒரு அனுபவம் நமக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுகிற அனுபவமாக இருக்கிற நன்மை செய்து துன்புறுதல். இன்னைக்கு ஒருத்தர் நன்மை செய்து துன்புறுகிறார். நம்ம ஸ்டெயின்ஸ் சுவாமி என்று ஒரு தந்தை வந்து ஒரு எளிய மக்களுக்காக வா வாழ்ந்தவர், எளிய மக்களுடைய அந்த வாழ்வு தரத்தை உயர்த்த போராடியவர். அதனாலே சிறைக்கு எடுத்து செல்லப்பட்டார். இன்னைக்கு சிறையில நிறைய பேர் இருக்கிறாங்க, தீங்கு தீமை செய்தவங்க. ஆனா இங் இவர்கள் சமூகத்தினால சமூகத்தினரால் அல்லது அதிகார வர்க்கத்தினரால் இவர் எப்படி அடையாளப்படுத்தப்பட்டார்? இவர் ஒரு சமூகத்திற்கு கேடானவர். ஆனால் எல்லோருக்கும் தெரியும் இவர் ஒரு நல்ல மனிதர் என்று. ஒரு உதாரணத்துக்காக இவரை நம்ம சொல்லுகிறோம். அப்போ இந்த மனிதர் சிறைச்சாலைக்குள்ளே அடிமைப்படுத்தப்பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஆனாலும் அவர் ஆண்டவருடைய அந்த அடைக்கலத்திற்குள்ளே இந்த துன்பங்களை கடந்து செல்ல, மகிழ்ச்சியோடு கடந்து செல்ல ஆண்டவர் அவருக்கு பலன் தந்தார். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நம்ம இந்த அடையாளங்களை எல்லாம் கண்முன் வைத்து தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே திருத்தூதர்கள் எப்படி அந்த தலைமைச் சங்கத்தை விட்டு மகிழ்ச்சியோடு வெளியே வந்தார்கள்? எப்படி, எதற்காக? கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால். அப்போ நாம நன்மை செய்யறோம், உலகத்திற்கு அது தெரியல. ஆனால் நம்ம ஏதோ ஒரு ஆஹ் சூழ்ச்சியிலே சிக்க வைத்து நம்ம இப்படி சமூகம் இல்லை அதிகார வர்க்கம், பணம் படைத்தவர்கள், இவ்வுலகத்தின் தெய்வத்தை ஆஹ் தங்களுடைய தெய்வமாக கொண்டிருப்பவர்கள் எதை செய்தாலும் கடவுள் இவர்களுடைய கணக்கீடின்படி தீர்ப்பிடுவது இல்லை. ஆகவே தான் திருத்தூதர்களைப் போல நாமும் ஆண்டவருக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாக பயணிக்க வேண்டும் என்று திருச்சபை நமக்கு அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறார். இரண்டாவது வாசகத்துக்கு நம்ம போய் பார்க்கிறோம். திருத்தூதர் யோவான் திருவெளிப்பாட்டிலிருந்து ஒரு வாசகத்தை நமக்கு கொடுக்கிறார். ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் சொல்லுது பாருங்க. யோவான் சொல்றாரு, நான் பார்த்து கொண்டிருக்கும் போது அரியணையையும் உயிர்களையும் மூப்பர்களையும் சுற்றி நின்ற கோடிக்கணக்கான வானத்தூதர்களின் குரலை கேட்டேன். கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது என்று அவர்கள் உரத்த குரலில் பாடிக்கொண்டிருந்தார்கள்.
இந்த இயேசுவினுடைய இறப்பு ரொம்ப பரிதாபமான இறப்பு, கேவலமான இறப்பு, அவமானமான ஒரு அடையாளமான ஒரு இறப்பு. ஆனால் கடவுள் அந்த ஒரு வேதனைக்குள்ளே கடந்து சென்ற பிறகு ஒரு நன்மைக்காக, இந்த மனுக்குலத்தினுடைய விடுதலைக்காக, இதை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியல, ஆனால் கடவுள் அதை கடந்து சென்றார். நீங்களும் நானும் கூட மனுக்குலம் புரிந்து கொள்ளாமல் போனாலும் நாம் உண்மைக்காக போராடி துன்புறுகிற போது கடவுளுக்கு கிடைத்த அதே உயரத்திலே நமக்கு ஒரு ஒரு உயர்வை, மகிமையை கடவுள் கொடுக்க காத்திருக்கிறார். அப்ப இயேசுவுக்கு என்ன கிடைத்தது? இவர் இந்த சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு இப்படி ஒரு அவமானத்தின் சின்னமாய் தொங்கினாரே, என்ன கிடைத்தது என்று யாராவது கேட்டால் அவர்களுக்கான ஒரு அடையாள வெளிப்பாடுதான் யோவான் வழியாக நமக்கு கிடைத்த வெளிப்பாட்டினுடைய அற்புதமான வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் வெளிப்படுத்துகிறதை பாருங்க. ஒரு அஜெக்டிவ் போடலைங்க அந்த இடத்துல, எத்தனை வார்த்தைகளை போட்டு அந்த இயேசு ஆண்டவர் இப்படி பாடுகள் வழியாக இந்த வேதனைக்குள்ளே கடந்து சென்றவருக்கு என்ன கிடைத்தது என்பதை அடையாளப்படுத்துகிற வார்த்தைகள். குரல் ஒன்று கேட்கிறாரு, கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி, அதான் இயேசு கிறிஸ்து. அவரை வந்து தன்னை கையளித்து கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி, வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது. இப்போ கடவுள் நம்மகிட்டையும் இதை தான் கேட்கிறாரு. இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடுகிற பிள்ளைகள் அல்லது இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற பிள்ளைகள் செயல்படுவார்கள். எப்படி? இயேசுவை போல அவர்கள் நன்மை செய்து துன்புறுவார்கள், கடவுளுடைய திட்டத்திலே தங்களை இணைத்துக் கொள்வார்கள். அப்படி பயணிக்கிற போதுதான் அவர்கள் இந்த மாட்சிக்குள்ளே கடந்து செல்வார்கள். புனிதர்கள் என்ற ஒரு பெரிய லிஸ்ட் நம்ம வச்சிருக்கிறோம். அவங்கெல்லாம் யாரு? இவர்கள் எல்லாம் தங்களை இப்படிப்பட்ட துன்பத்திற்குள்ளே எடுத்து சென்றவர்கள், இயேசுவுக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாக பயணித்தவர்கள். அதனாலதான் அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம திருச்சபை அந்த புகழ்ச்சி, அந்த மாண்பு, அந்த உயரத்தை கொடுத்து மகிழ்கிறது. அவர்களை புனிதர்கள் என்கிற உயரத்திலே வைத்து நம்ம என்ன செய்யறோம்? மனிதர்கள் என்கிற நிலையில் இருந்தவர்களை புனிதர்கள் என்கிற நிலைக்கு உயர்த்தி நம்ம பெருமை அடைகிறோம். அதுல கடவுள் மாட்சி அடைகிறார். அதுல வார்த்தை வருது பாருங்க, பின்பு விண்ணுலகு, மண்ணுலகு, கீழுலகு, கடல் எங்கும் இருந்த படைப்புகள் அனைத்தும் அவற்றிலிருந்த ஒவ்வொன்றும் அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியன என்று பாட கேட்டேன். அப்படின்னா என்ன? உலக படைப்புகள் அனைத்தும் இவரை பணிந்து தொழுது கொள்வார்கள். உலக படைப்புகள் அனைத்தும், எல்லாமே படைக்கப்பட்ட எல்லாமே இயேசுவே அரசர், இயேசுவே எங்கள் ஆண்டவர் என்பதை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். என்றென்றும் அவர் என்னாலும் வாழப்போகிறவர் என்பதை அடையாளப்படுத்துகிற வார்த்தைகள். அதற்கு அந்த நான்கு உயிர்களும் ஆமேன் என்றன. மூப்பர்கள் விழுந்து வணங்கினார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தலைமையில்தான் இந்த மனுக்குலமானது மீண்டும் கூட்டப்பட இருக்கிறது.
தந்தை இந்த மனு மண்ணுலகத்தில் வாழக்கூடிய, இந்த பூமியில் வாழக்கூடிய மக்களுக்கு என்று அனுப்பப்பட்ட மீட்பர் இயேசு கிறிஸ்து. வேறொரு கிரகத்துல வேறொரு இனம், நம்மளை போன்ற ஏதோ ஒரு இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அதை மீட்பதற்கு தந்தை யாரையாவது திட்டத்தை அனுப்பி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது அவர்களுக்கு சார்ந்தது. ஆனால் இந்த பூமியை பொறுத்த மட்டும் மனிதர்கள் என்கிற நிலையில் வாழக்கூடிய நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அடையாளம், வெளிப்பாடு இயேசு கிறிஸ்து. அதனால் இந்த பூமியிலிருந்து யாரெல்லாம் தந்தையினுடைய திட்டத்துக்குள்ளே போக விரும்புகிறார்களோ, அல்லது தந்தை எந்த திட்டத்தையெல்லாம் இந்த மனுக்குலத்தின் மீது வைக்க விரும்புகிறாரோ, அது இனிமேல் இயேசு கிறிஸ்து வழியாகவே நடைபெறப் போகிறது. இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் நீங்கள் விண்ணகத்துக்குள்ளே ஏற முடியும். இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் விண்ணகத்திலிருந்து நீங்கள் அடுத்த திட்டத்துக்கு இறங்கவும் முடியும். ஆகவே தான் இயேசு இல்லாமல் நமக்கு மீட்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. இயேசு என்கிற அந்த ஒரு பெயருக்குத்தான், விண்ணகத்திலிருந்து அருளப்பட்ட அந்த பெயருக்குத்தான் விண்ணவர், மன்னவர், கீழுலகோர், மேலுலகோர் எல்லோரும் மண்டியிடுவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்கிறேன், நம்புகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் வெறும் எண்ணத்தில் மட்டுமல்ல, அறிவில் மட்டுமல்ல, அதை நாம் செயல்படுத்துகிற ஆற்றலிலும் அதை நாம் அடையாளப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே நம்ம திரும்பி பார்க்கணும், இந்த உயிர்ப்பு காலத்துல நான் எப்படி இந்த தெய்வத்துக்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நாம சிந்தித்து பார்க்கணும். நிறைய பேர் இந்த சான்று பகர்கிற சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு துன்பங்களை அவர்கள் சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரவருக்குரிய சூழலில் இருந்து அது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குடும்பத்திலே ஒருவரை சந்திக்க நேர்ந்தது. அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வேதனை, மிகப்பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை எல்லாம் அவர்கள் சகித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பத்திலே ஒரு இன்னொரு குடும்பம், இப்படி நிறைய குடும்பங்களை நாம் சொல்ல முடியும். ஒரு குடும்பத்திலே ஒரு சகோதரி, கணவர் குடி பிரச்சனை, அவருக்கு திருமணமான நாட்களிலிருந்து எதிர்பார்க்காத வேதனைகளும் சக அசிங்கங்களும் அவமானங்களும். ஆனால் எல்லோரும் சொன்னார்கள், நீ இந்த இந்த கணவனை விட்டுட்டு ஓடிடு, உனக்கு வேறு ஒரு திருமணம் செய்து வைக்கலாம் என்றெல்லாம். ஆனால் அவர் சொன்னார், ஆண்டவருக்குள்ளே நான் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறேன், இவரை நான் அன்பு செய்வேன் என்று நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அதனால நான் அன்பு செய்வேன் என்று சொல்லி அந்த மனிதரை ஏற்றுக்கொண்டு இறுதி வரை அன்பு செய்து அந்த குடும்பத்தை இன்றைக்கும் குடும்பம் என்கிற அடையாளத்திலே வைத்திருக்கிற அந்த மிகப்பெரிய மாண்புக்கு மாட்சிக்கு உரிய அடையாளமாக அந்த வீட்டிலே ஒரு சகோதரி நின்று கொண்டிருக்கிறாள். அப்படின்னா அவர்கள் கடந்து வந்த கசப்புகள், வேதனைகள் எல்லாம் ஒருவேளை பார்ப்பவர்களுக்கு என்ன இந்த பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு, இவ்வளோ இந்த அம்மா கஷ்டப்பட்டோம், என்னத்தை பெருசா ஒன்றும் பார்க்கலையே, குடும்பம் நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் கோபுரமா வளர்ந்து உயரலையே என்று ஒருவேளை நாம நம்மளுடைய மதிப்பீடுகளுக்குள்ளே அதை வைத்து பார்க்கும்போது அவர்கள் இல்லாம நிலையில் இல்லாத நிலையிலே இருக்கலாம். ஆனால் அவர் கடந்து சென்ற சிலுவை பயணத்தினுடைய பதிலை இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் மாட்சியிலே பங்கு பெறும்போது அதை பகிர்ந்து கொள்வார். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நாமும் அப்படித்தான். துன்பப்படுகிற பிள்ளைகள் கடவுளுடைய நன்மைத்தனத்திலே தங்களை இணைத்து கொண்டு இடுக்கமான வாயில் வழியை நுழைந்து செல்கிற பிள்ளைகள் எல்லோருமே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க போறாங்க. அதனாலதான் குடும்பத்துல ஒரு தகப்பனாக நீங்கள் இருந்து துன்பப்பட்டீர்கள், பிள்ளைகளுக்கு ஒரு உயர்ந்த இடத்தை, அது பணத்தை சார்ந்த அல்ல. நான் உயர்ந்த என்று சொல்லுகிற போது நிறைய பெற்றோர்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், இந்த பெற்றோர்களுடைய எண்ணமே உலகு சார்ந்ததாக இருக்கிறது. இது வந்து அந்த பிள்ளைகள் வெற்றி பெறவே முடியாதபடி இந்த பெற்றோர்கள் தான் தடை செய்கிறார்கள். உயர்ந்த என்று சொல்லுகிற பொழுது நம்மிடத்தில் இருப்பதை பகிர வேண்டும், கடவுளுக்காக நாம் துன்புற வேண்டும், துன்பத்தின் வாயில் வழியே நாம் நடக்க வேண்டும் என்று உண்மை நெறியில் பிள்ளைகளை வழிநடத்துகிற பெற்றோர்களாக நீங்கள் இருந்தால், ஒரு தந்தையாக இருந்தால், கண்டிப்பாக நீங்கள் கடந்து செல்கிற அந்த துன்ப பாதை உங்களுக்கு விடுதலையின் பாதையாக, மாட்சியின் பாதையாக, உங்களை உயர்த்துகிற அந்த சாட்சியத்தின் பாதையாக அமைந்திருக்க போகிறது. அது ஒரு தாயாக இருந்தால் அவர்களுக்கு பிள்ளைகள் இதை பார்த்து கட்டப்போகிற, பயணிக்க போகிற ஒரு உயிர்ப்பு பயணமானது அவர்களுக்கும் அது மாட்சி கொடுக்கிற ஒரு அடையாளமாக மாறப்போகிறது பிள்ளைகளே. அதனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எதுக்கு அடிக்கடி இந்த நாட்கள்ல நம்ம கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து உயிர்த்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? அது வெறும் ஸ்லோகன், அது வெறும் ஒரு அறிவிப்பு வார்த்தைகளா அல்ல. அதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உயிர்ப்பு என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம், ஆசீர்வாதம். அதை நீ வேண்டுமென்றால் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த உயிர்ப்பு தான் உனக்கு அர்த்தத்தை கொடுக்கிறது. இந்த உலகத்துல நீ எதை இழந்தாலும் அந்த உயிர்ப்பு உன்னை உயர்த்த போகிறது என்பதை உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறது. அதனாலதான் நான் இதை இழந்துட்டேனே, ஐயோ எங்கிட்ட இருந்தது இப்படி திருடிட்டு போயிட்டாங்களே, நான் இதை இப்படி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன்னு நீ கலங்கக்கூடாது. மகிழ்ச்சியோடு நீ கொடுப்பது, எல்லாவற்றையும் கொடுத்து அன்பு உறவை ஏற்படுத்துகிற போது, கடவுளுடைய அந்த அன்புக்கு சான்று பகர்கிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பா கிடைக்க போகிற மிகப்பெரிய பாக்கியம் மனிதர்கள் கொடுக்க முடியாத ஒரு உயர்வு. அதைத்தான் தந்தை மகனுக்கு கொடுத்து மகனை இன்னைக்கு பா வாசிச்ச பார்த்தீங்களா, ஒவ்வொரு வார்த்தையும் அந்த உயரத்துல வச்சிருக்கிறாரு. அதே உயரத்துல தான் இயேசுவை பின்பற்றுகிற எல்லோரையும் வைக்க போறாரு. எல்லோரும் வலப்பக்கத்தில் சேர்த்து அவர்கள் எல்லோருமே இயேசு என்கிற அந்த செம்மறியோடு தந்தையை புகழப் போகிறார்கள். அரியணையில் வீற்றிருப்பீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு ஆண்டவர் உண்மையான ஒரு வடிவத்தை கொடுக்க போகிறாரு. அதனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு நற்செய்தியில பாருங்க, யோவான் நற்செய்தி இருபத்தி ஓராவது அதிகாரத்துல ஒன்றிலிருந்து வாசிக்கப்படுகிற அந்த மிகப்பெரிய ஒரு வாசகத்துல இதை குறித்து அடையாளப்படுத்துகிறார். அந்த திபேரிய கடல் அருகே அவர் தோன்றிய பொழுது சீமோன் பேதுரு, தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவை சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். இப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம போய் வேலையை பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் பார்வை குறுகி இருந்த நிலையிலே நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று எல்லோரும், ஏன்னா தலைமை அப்படியே போகுது, அவர் தலையில தான் இயேசு கடவுள் அந்த பாறையை உன் மீது திருச்சபையை கட்டுவேன்னு சொன்னாரு. அவரே முடிவு பண்ணிட்டாரு, இனிமே நாங்களும் வரோம், நீங்களே போயிட்டீங்கன்னா நீங்க பெரியவர் என்று சொல்லி அவர்களும் உலகத்தின் பாதையிலே மீண்டும் நடக்க முயற்சித்த போது ஆண்டவர் என்ன செய்றாரு? அவர்களுக்கு காட்சிகள் தந்து அவர்கள் மத்தியிலே அவர் வந்து என்ன செய்றாரு? ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாத அடையாளத்தை வைக்கிறார். அவங்க போறாங்க, மீன் பிடிக்கிறாங்க, வலையில ஒரு மீனும் படலை. அப்போ அந்த இடத்துல இயேசு வந்து படகின் வலப்பக்கத்தில் வலையை வீசுங்கள் என்று சொல்கிறாரு. மீன்கள் எப்படி கிடைத்ததாம்? இழுக்க முடியாத அளவுக்கு கிடைத்தது. அந்த இடத்துல ஒரு அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை அவர்களுக்கு அந்த இடத்துல சொல்லி அவற்றின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நூற்றி ஐம்பத்தி மூன்று என்பது பல்வேறு விவிலிய ஆர்வலர்கள் வித்தியாசமாக அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதில் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விளக்கம் என்னவென்று சொன்னால், நூற்றி ஐம்பத்தி மூன்று இனங்கள் அந்த இடத்துல, அதாவது அப்போ அவங்க வாழ்ந்த காலத்திலே அடையாளப்படுத்தப்பட்ட இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இனங்களை அவர்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது என்ன அடையாளம் என்று சொன்னா, உலக மக்கள் எல்லோருமே ஆண்டவர் என்கிற இயேசு என்கிற வலைக்குள்ளே, இறையாட்சி என்கிற வலைக்குள்ளே வந்து விடுவார்கள். அதனால நாம பார்த்துக்கணும், நான் அந்த வலைக்குள்ளே ஒரு நபராக இருக்கிறேனா, என்னுடைய இனம், என்னுடைய தலைமுறை, என்னுடைய மக்கள் கூட்டம் இருக்க போகிறதா என்பதை நாம பார்த்து கொள்ளணும். ஆண்டவர் எல்லோரையும் மீட்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. ஆகவே அந்த அடையாளப்படுத்தக்கூடிய அந்த எண்ணிக்கையை தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அந்த இடத்துல சீமோன் பேதுருவிடத்துல இயேசு பேசுறாரு பாருங்க. உணவருந்திய பின் சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா? ஆம் ஆண்டவரே என்று அவர் சொல்லுகிற போது, அன்பு உண்டு என்று உமக்கு தெரியுமே. அப்ப என்ன சொல்றார் இயேசு? என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர். கடவுள் பாருங்க எவ்வளவு ஒரு பெரிய திட்டத்தை கொடுக்கிறார் பாருங்க. என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர். இரண்டாவது முறையாக கேட்டு சொல்றாரு இயேசு சொல்றாரு, உம்மிடம் அன்பு, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்று பேதுரு சொன்ன உடனே என் ஆடுகளை மேய் அப்படிங்கிறாரு. மூன்றாவது முறையாக திரு சீமோனே என்று கூப்பிட்டு கேட்கிற பொழுது அவருக்கு ஒரு மாதிரி சங்கடம் ஆயிருக்கும் கண்டிப்பா. அவர் அந்த நேரத்துல சொல்றாரு பாருங்க, இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவர் வேதனைப்படுறாரு. ஐயோ ஆண்டவர் ஏதோ ஒரு அழுத்தமா கேட்கிறாரேன்னு. அவரிடம் ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்லும் பொழுது இயேசு அவரிடம் என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்லுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் அந்த இடத்துல பேதுருவுக்கு நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையே வரிந்து கட்டி கொண்டு நீ போற இடத்தெல்லாம் போன, ஆனால் இப்பொழுது நேரம் வருகிறது, உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டி செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன். பேதுரு எவ்வாறு இறந்து துன்பப்பட போகிறார் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். அதனாலதான் இன்னைக்கு பூரா நான் பேசி கொண்டிருக்கிற இந்த காரியத்தை பாருங்க. இந்த துன்பத்தின் பாதையில தான் நீங்க நடக்கணும். கடவுள் அதற்கான வழிகாட்டுதல்களை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். என் அன்பு பிள்ளைகளே, துன்பம் என்பது குடும்பத்திலே நன்மையை நோக்கி பிள்ளைகளை அழைத்து செல்வது. ஒரு பொது இடத்திலே நீங்கள் பொது பணியிலே செய்கிற போது அதிலே நன்மையை நோக்கி நீங்கள் பயணிப்பது. இப்படி எல்லா இடத்திலும் நான் நிற்கக்கூடிய இடத்துல எல்லாம் எல்லாரும் நம்ம பணியிடத்துல தவறு செய்கிறாங்க, ஊரோடு ஒத்து வாழணும் என்று சொல்லி வாழ்வதல்ல. நான் வித்தியாசமா இருப்பது, எது சரியோ எது நியாயமானதோ எது கண்ணியமானதோ அதையே செய்து நம் ஆண்டவருக்குள்ளே பயணிப்பது. இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நாம் எல்லோருமே கடவுளால் பிறந்தவர்களாக மாறணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய பிறப்பு மாற்றப்பட வேண்டும். உலகத்தோடு பிறந்தவர்களாகவே இருந்து விடக்கூடாது. அதாவது உடலின் அடையாளமாக வாழ்வது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, யோவான் செய்தியில ஒன்று பனிரெண்டு ப பதிமூன்றாவது இறைவசனம் சொல்லுது, அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். பாத்தீங்களா? பன்னெண்டு இறைவசனத்தை வாசிக்கும் போது அது சொல்லுது பாருங்க, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அப்போ அந்த நம்பிக்கை வாழ்க்கைக்குள்ளே போறவங்களுக்கு தான் அந்த உரிமை, அந்த உரிமையை பெற்றுக்கொண்டவர்கள் தான் இந்த கடவுளால் பிறந்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த அருமையான நேரத்துல இதுவரைக்கும் நீங்கள் தவறு செய்திருந்தால் பரவாயில்ல, இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசமான ஒரு அன்பை விதைக்கக்கூடிய, ஒரு உண்மையை எடுத்து செல்லக்கூடிய, ஒரு நீதியோடு பேசக்கூடிய ஒரு சாட்சிய வாழ்க்கை, அறிவோடும் ஆற்றலோடும் நாம் பயணித்து இறைவன் காண விரும்பிய அந்த அழகான இறையாட்சியை படைக்கிற சாட்சிகளாக மாற நம்ம முயற்சிப்போம். கண்டிப்பாக நீங்க நிற்கிற இடத்துல மனிதர்களுக்காக பேசாமல், அவர் நான் பேசினா அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அவர் எனக்கு ஏதாவது கொடுப்பார் என்று சொல்லி உலகத்தரமான ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு மனநிலையோடு நாம் பயணிக்காம கடவுளுக்கு மாட்சி கொடுக்கக்கூடிய மனநிலையோடு பயணித்து இறை விருப்பத்தை நிறைவேற்றி நாம் ஆண்டவருக்குள் வெற்றி பெற தொடர்ந்து மன்றாடுவோம், ஜெபிப்போம், செயல்படுவோம். கண்டிப்பாக செயல்படுகிற உங்களுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரன்பத்திற்குள்ளே நாங்கள் பயணிக்க விரும்புகிறோம். நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை எல்லாம் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ள விரும்புகிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை தொடர்ந்து உம்முடைய இரக்கத்திலே எடுத்து செல்வீராக. உம்முடைய தெய்வீக அருளும் ஆசீரும் எங்களை பாதுகாப்பதாக. ஆண்டவரே, நாங்கள் திருத்துதர்களைப் போல உமக்காக வெட்கப்பட, உமக்காக அடிகளை மேற்க ஏற்றுக்கொள்ள, உமக்காக நாங்கள் அவமானப்படுகிற போது மகிழ்ச்சியோடு நாங்கள் அதை கடந்து செல்ல எங்களுக்கு ஆற்றலும் பலனும் தந்தருளும். உண்மை, நீதி, நேர்மையோடு நாங்கள் உமக்கு சான்று பகருகிற சாட்சிகளாக மாற எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். ஆமென்.
அன்புக்குரிய பிள்ளைகளை, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.